வணக்கம், நான் இன்ஜினியர் சத்தியமூர்த்தி. வால் டைல் ஒட்டுறதுக்கு நம்ம 1:1 என்ற ரேஷியோவில் Admixture நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணியை சேர்த்து நல்லா கெட்டி பதத்துக்கு நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். இது போல் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிட்டே இருந்தால் கெட்டியான பதத்துக்கு இந்த Admixture ரெடி ஆயிரும். இந்த Admixture ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம டைல்ஸை ஒரு ஆஃப் அன் ஹவரோ 1 ஹவருக்கு முன்னாடியோ இது போல் ஒரு ட்ரம்மோ வாளிலேயோ வால் டைல்ஸை ஊற போட்டு எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம அந்த மிக்ஸ் பண்ணி வச்சுருந்த அட்மிக்சர்ஸை அப்ளை பண்ணி நம்ம வாலில் ஒட்டிக்கலாம். இது போல் வால் டைல் ஒன்றுக்கும் அடுத்த ஸ்டெப்பு வைக்கும்போது அதை பேக்கிங் கரெக்டாக பண்ணியிருந்தோம்னா நம்மளுக்கு 100% டைல்ஸ் நல்லா பேக்கிங் ஆகிருக்கும். அந்த ஜாயிண்ட் வர இடத்துக்கு எல்லாத்துக்குமே மாவு போட்டு அப்ளை பண்ணிக்கலாம். நான் போடுற வீடியோஸை பார்க்குறதுக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you.